To my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரசன் பற்றி தான் பேச போகிறோம். இளவரசன் பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குங்களா? நிறைய இருக்குதுங்க. அது ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் வீடியோலாம் பத்தாதுங்க. நீங்கள் இளவரசனோட செயல்பாடு இந்த ஒரு வருஷத்தில் எடுத்துகிட்டா ஃபுல் போதை போட்டு ஆடிட்டு இருந்தார். அஞ்சு வீடு மாறினார், சண்டை பிடிக்கிறது, அப்புறம் வந்து சாரி கேட்கறது, இதே இதை வாடிக்கை வச்சுருந்தார். இருக்கிறதுலே ஃபஸ்ட்டான யூடியூப்பர்னு பெயர் எடுத்த இளவரசன் தான். அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. ஆனால் சூப்பருங்கண்ணா. குறிப்பாக ஒரு ரெண்டே ரெண்டு பேர்த்த மட்டும் சொல்லலாம் அவங்க சப்ஸ்கிரைபரு. அதாவது பிராகா கிரியேஷன்ஸ் அந்த அம்மையார். அந்த அம்மையார் ஒரு லேடிஸ் தான். அந்த அம்மையாருக்கு கொஞ்சம் கூடிய ஒரு நாலேஜ் எல்லாம் கிடையாது, அறிவும் கிடையாது. இளவரசர் என்ன தப்பு பண்ணாலுமே அதுக்கு வந்து ஆதரவுக்காரன் தான் நீட்டிட்டு இருக்கிறார். அப்புறம் இன்னொருத்தர் விஜயலட்சுமி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அம்மா அப்படி தான். என்ன தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு இது வரைக்கும் அட்வைஸ் பண்ணதில்லை. அதுதான் கெட்டு போகிறதுக்கு முதல் காரணம். அப்புறம் பார்த்தா சாவித்ரி பத்மநாதன், அந்த அம்மா எனக்கும் மெசேஜ் பண்ணுது. நம்ம இளவரசர் ச சப்ஸ்கிரைப் மெசேஜ். இளவரசர் தப்பு பண்ணும்போதெல்லாம் அந்த அம்மா எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இளவரசர் என்ன பண்ணார்னா புல் போதைப்பட்டு ஓவர் ஆட்டம், கணவன் மனைவி சண்டை, மனைவி அவங்க அம்மா வீட்டில் உட்காந்து ட்ராமா போடுறது, இங்கே உட்காந்து சண்டை, க கணவர் வீடியோ போடுறது, இதே தான். இப்போ வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தாங்க. மாலை போட்டு மாலை போட்டு இருபத்தி மூணு நாள் மாலை போட்டிருந்தாங்க. இந்த இருபத்தி மூணு நாள் நான் அன்றைக்கே சொன்னேன், விரத முறை கடைபிடிக்கல இவங்க பப்ளிசிட்டி, நாங்கள் மாலை போடுற போகிறோங்க, நாங்கள் துண்டு வார போ துண்டு வாங்க போகிறோங்க, இதெல்லாம் பண்ணிட்டு மாலை கழட்டி இன்றைக்கி அவர் முழு போதையில் தான் இருக்கிறார். இது நான் சொல்லலைங்க, அவங்க சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணாங்க. அவங்க வீட்லேயே சண்டையாமா, அவங்க அம்மா வீட்டில் சண்டையாமா, அப்புறம் வீடு வெக்கேட் பண்ணுற சொல்ல சொல்லிக்கிறாங்களாமா. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஐம்பது நாள் ட்ரிங்க்ஸை யூஸ் பண்ணாமல் இருந்தார். என்ன சொன்னார்னா, நான் வந்து இதிலிருந்து விடுபட்டேங்க, இந்த மருந்தை குடிச்சிங்கன்னா எந்த காலத்துலையுமே எந்த ஜென்மத்துலேயும் நீங்கள் தண்ணி அடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் மறுபடியும் இப்போ போதையில் போதைக்குள்ளே போயிட்டார். இவரை வந்து இன்னும் விடுபடுறது கஷ்டம். நான் அன்றைக்கே சொன்னேன் இவருக்கு, நீங்கள் வந்து அதுலேருந்து விடுபட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கு, உங்கள் மகனோட எதிர்காலம் நல்லாயிருக்கு. குடியினால் பல பேர் இழந்திருக்கிறாங்க. இதை வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருப்பேன். மஞ்சக்காமலை வந்ததுங்க. மஞ்சக்காமலை வந்தால் ட்ரெஸ்ஸிங் ட்ரிங்க்ஸு யூஸ் பண்ணவே கூடாது. அதை தான் சொன்னேன். மஞ்சக்காமலை வந்ததுக்கப்புறம் இவர் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ண அவர் உயிரோட பயம் இவருக்கு தெரியல. என்ன காரணம்னா, நம்ம உழைச்சிருந்தா அந்த அருமை தெரியுங்க. உட்கார்ந்த இடத்துல லட்சக்கணக்கான வருமானம் வந்தால் அந்த காசு தண்டத்துக்கு செலவுன்னா தான் தோணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடி மருந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவி உட்காந்து பெருமையாக பேசினாங்க. இந்த இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து குடிக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் கணவர் தலைகீழாக ஆகிப்போச்சு. இனி என்ன சொல்ல போகிறாங்க?
எந்த இடத்துல என்ன சொல்ல போகிறாங்க? இந்த மருந்தை பற்றி பேச முடியுமா? கண்டிப்பாக பேச முடியாது. இந்த மருந்து குடிச்சதுக்கு மறுபடியும் இப்போ ஒரு போதையில் தான் இருக்குது. போதையில் வெளியே வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தார். உடம்பு சரியில்லை. எப்படிங்க உடம்பு சரியில்லாம பார்க்க? உண்மை சொல்ல வேண்டியதானுங்க. இவரோட மன மகனோட எதிர்காலத்தை பற்றா ரொம்ப கவலையாக இருக்குதுங்க. ஏன்னா அந்த பையன் ரொம்ப அறிவுள்ள பையன், அறிவாற்றல் உள்ள பையன். இப்போவே எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் நல்ல நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. தேவையில்லாத விஷயத்தை தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இப்போவே மகனுக்கு நல்ல அறிவாற்றல் இருக்குதுங்க. நல்ல முறையில் படிக்க வச்சா நல்லா நாலேஜோடு வருவாங்க. ஆனால் இவங்க அவங்க மகனை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா வியாபாரத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க. கணவன் மனைவி காட்டி வியாபாரத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க. இவங்க மனைவி ஆறு நாள் எங்கே போனாங்க? ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமே. எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைபர் அண்ணா எங்கேங்க, அக்கா எங்கேங்க? அப்புறம் அவங்க சப்ஸ்கிரைபர் நான் சொல்ல போனால் இளவரசன் கெட்டு போகிறதுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஆறு தெரியுமா காரணங்க அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அவங்க கொடுக்குற இடம் தான் காரணம். நீ எப்படி எப்படி போய் இவர் அந்த மருந்து சேல்ஸ் பண்ணுவாருங்க? அந்த மருந்துனால எவ சைடு எஃபெக்ட் இல்லைன்னு யார் சொல்லிக்கிறார்? இளவரசன் எம்பிபிஎஸ் டாக்டர் சொல்லிக்கிறாரு. அப்புறம் முறையாக அந்த இளவரசனுமே இந்த டாக்டர் இருந்து விசாரிக்கணும். ஒரு டாக்டர் பொட்டலம் பொட்டலமாக கொடுக்கலாமா, மருந்து கொடுக்கலாமா? எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் பேக்கிங் போட்டு வீட்டில் பொட்டலம் அடிக்கிறாட்ட காய்கறி பொட்டலம் அடிக்கிறவங்களாட்ட விற்றுட்டுருக்குறாங்க. நாளைக்கு சைடு எஃபெக்டோ ஏதோ வந்தால் சப்ஸ்கிரைபர் எங்கே போய் கேட்க முடியுங்க? எங்கேயும் கேட்க முடியாதுங்க. நீங்கள் எதுக்கு வாங்கினேன்ருவாங்க. மொத்தத்தில் இப்போ இளவரசன் போதையில் பிடியில் உள்ளே வந்துட்டார். அவர் இதிலிருந்து வெளியே போகிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆண்டவன் ஒரு மனுஷனுக்கு ஒரு லைஃப் கொடுப்பாங்க, ரெண்டு லைஃப் கொடுப்பாங்க, மூணு லைஃப் கொடுப்பாங்க. அந்த மூணு லைஃப்லேயும் திருந்தலினா அந்த மனிதன் திருந்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவருக்கு இனிமேல் லட்சக்கணக்கில் கடன் இருக்குதான்னு கேட்டால் அது கிடையாது. ஏதாச்சும் கவலை இருக்குதான்னு கேட்டால் அது கிடையாது. அப்புறம் எது குடிக்கிறாருன்னா ஓவர் வருமானங்க. ஓவர் வருமானம், ஓவர் பப்ளிசிட்டி, இதனால தான் இவரோட செயல்பாடு. மொத்தத்தில் ஒரு ஒரு குடியினால் பல குடும்பங்கள் இழந்திருக்குது. அது இவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தர் இல்லைன்னா தான் அந்த அந்த இது சிரமப்படணும்னு பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இவருக்கு அட்வைஸே நான் கொடுத்துருப்பேன். உடனே இவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதான் இவர் குடிக்கணும்னு நான் ஆசைப்படுறாரு அப்படின்ட்டு தவறான கருத்து தெரிவிச்சிருந்தார். அது எந்த காலத்துலையுமே நான் இவர் குடிக்கிறதுனால தான் நான் அன்றைக்கி விமர்சனம் பண்ணேன், இப்போ விமர்சனம் பண்ணுறேன். இவர் எந்த இடத்துல உண்மையை பேச மாட்டாருங்க. அப்புறம் இவங்க மனைவி சொல்லணுன்னா, கணவர் இப்படி குடிச்சிட்டு இருந்தா உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு கோவிச்சுட்டு போய் உட்காந்துருந்தா கணவர் திருந்துவாங்க? கண்டிப்பாக திருந்த மாட்டார். என்ன காரணம்னா ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசி வச்சுட்டு இது பண்ணுறாங்களா? மொத்தத்தில் நான் இப்போ சொல்கிறேன், இளவரசர் குடி விடணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேங்க. ஏன்னா ஒரு மனுஷன் கெட்டு போகிறத யாரும் விரும்ப மாட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைபரு அடிமுட்டாளுகோ எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலையுமே அட்வைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அட்வைஸ் பண்ணி தான் இவர் திருந்திருப்பார். அட்வைஸ் என்னன்னா யாருமே வீடியோ பார்க்காம விட்டுருந்தா ஆட்டோமேட்டிக் திருந்திருப்பாங்க.
ஏன்னா லட்சக்கணக்கில் வீடியோ போகுது, வியூஸ் போகுது. சபரிமலைக்கு மாலை போ மாலைக்கு மலைக்கு போயிட்டு வந்து இன்னையோட ஏழு நாளாகி போச்சுங்க. ஒரு மனுஷனோட செயல்பாடு எப்படின்னு பார்த்துங்க, இந்த வருஷ செயல்பாடு எப்படின்னு பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவரோட செயல்பாடு எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குங்க. ஏன்னா வருமானம் வராமல் இல்லைங்க, வருமானம் லட்சக்கணக்கில் வருமானம் வருதுங்க. அதை கொண்டு எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா மதுங்கிற ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி ரெண்டு பேரும் ரோட்டில் சண்டைங்கிறாங்க, வீடு வெக்கேட் பண்ணோங்கிறாங்க. எது எனக்கு தெரியாது, யாரும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு இனி வீடு கிடைக்கிறது கஷ்டம்தான் நினைக்கிறேன். இந்த வீடு வெக்கேட் பண்ணிட்டான் இவர் வீடு கிடைக்கிறது கஷ்டம். நீங்கள் பார்த்துங்க எத்தனை வீடு மாறுவாங்கன்னு பார்த்துங்க. அவங்க தங்கை ஒரு அழகான ஒரு வீடு கொடுத்தாங்க. அந்த இடத்துல இவர்னால இருக்க முடியலனா எந்த இடத்துல போய் இருப்பார்? இவங்க சப்ஸ்கிரைபர் என்ன சொல்ல போகிறாங்க? இவங்க மகனோட எதிர்காலம் இனி என்ன? எனக்கு அதை நினச்சா தான் கவலையாக இருக்குது. அழகான குழந்தை இவர் அந்த குடி போதையில் போட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நாள் போதை போடுறது, கொஞ்ச நாள் புத்தராட்டம் பேசுவார். புத்தர் படமெல்லாம் வாங்கினார். அந்த புத்தர் படம் வாங்கினவராக இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. சிந்திக்க வேண்டும். இளவரசன் விரைவில் குடியிலிருந்து திருந்தி குடும்பத்துடன் வாழ வேண்டும் நான் நினைக்கிறேன். இனி அவர் தான் நீ முடிவு செய்யணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்க சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.